தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
இந்த பட்ஜெட்டில் முழுக்க முழுக்க கார்ப்பரேட் ஆதரவு பட்ஜெட் தான் இருக்கும். கசப்பு வார்த்தைகள் நிறைய இருக்கும். திருக்குறளை வழக்கம் போல் ஒரு மேற்கோள் காட்டுவாங்க. பட் உள்ளடக்கத்தில் இந்த ஒன்றிய அரசினுடைய தன்மையை பார்க்கும்பொழுது அது பெருமுதலாளிகள், பன்னாட்டு முதலாளிகள், இந்தியாவினுடைய பெரும் கிராமப்புற செல்வந்தர்களுக்கு ஆதரவான அரசு. இந்த ஆட்சிக்கு வந்து 2014லேருந்து 16 வரைக்கும் ஒரு 16-18 மாதம் பன்னாட்டு சந்தையில் கச்சா எண்ணெய் விலை வீழ்ச்சி அடைந்தது. ஒரு பைசா மக்களுக்கு கொடுக்கல. அதை பூரா டீசல் விலையை உயர்த்தி பெட்ரோலை உயர்த்தி அமுக்கிட்டாங்க. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் வெறும் அவங்க மாநில உரிமைகளுக்கு மட்டும் போராடினாங்கன்னா நியாயம் இல்லை. ஒட்டுமொத்தமாக மாநிலங்களின் உரிமைகளுக்கான ஒரு மாற்று வியூகம். Middle Class கிட்ட விலைவாசி உயர்வுக்கு ஒரு காம்பன்சேஷன் அவங்களுக்கு தேவைப்படுது. ஆகவே இந்த பிராக்கெட் க்ரீப்னு சொல்லுவாங்க. விலைவாசி ஏற ஏற சம்பளம் கூடி போகுது, அப்போ நீங்கள் அடுத்த பிராக்கெட்டுக்கு வந்துடுறீங்க, அப்போ ரேட்டு உயர்ந்து போகுது. போன வருஷம் அதுக்கு ஒரு முயற்சி பண்ணாங்க, ரொம்ப வருஷம் ப்ராமிஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த பட்ஜெட்டில் பெருமளவுக்கு தனிநபர் வருமான வரியில் அவங்க கன்செஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஜிஎஸ்டி கவுன்சிலில் ஆதிக்கம் செலுத்துவது ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு எடுக்கிற முடிவு தான் ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு. இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையால் இப்போ தமிழகம் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போது நிச்சயமாக ஜிஎஸ்டி பற்றிய ஒரு முழு விவாதம் நடத்தப்பட்டு இந்த பட்ஜெட்டில் பர்சனல் இன்கம் டேக்ஸில் ஒரு கன்செஷன் இருக்கும், தனிநபர் வருமான வரியில் கொஞ்சம் சலுகை கொடுப்பாங்க. போன வருஷம் கொடுத்தாங்க, இந்த நியூ ரிஜிமில் கொஞ்சம் கொடுத்தாங்க. அதில் ஒரு நியாயம் இருக்கானா இருக்குது. ஏன்னா விலைவாசி ஏறிட்டு இருக்குது, அதுக்கேற்ற அளவுக்கு பஞ்சப்படிலாம் உயரலை. பட்டு இந்த செக்ஷன்,
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், இந்த வருஷம் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. அதுக்கான எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த பட்ஜெட்டில் என்னென்ன எதிர்பார்க்கலாம் சார்?
இந்த பட்ஜெட்டில் பொதுத்துறை மீட்கப்பட வேண்டும், பொதுத்துறை முதலீடுகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். இப்போ தருணம் பொருத்தமாக இருக்குது. உலகம் பூரா நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பொதுத்துறையை வலுப்படுத்தி இறங்கினோம்னா ஏற்றுமதி அதிகப்படுத்தலாம், தொழில் வளர்ச்சியை பார்க்கலாம், வேலை வாய்ப்பை பெருக்கலாம். ஆகவே வேலை வாய்ப்பு, விவசாயம், கிராமப்புற வளர்ச்சி, பொதுத்துறை வலுப்படுத்துதல், சுயசார்பு, இந்த ப்ரையாரிட்டிஸ் முன்னுரிமைகள் நம்ம கொடுத்தோம்னா பட்ஜெட்டில் சாதாரண ஜனங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் சர்க்கார் இப்படி செய்யுமான்னா கடந்த கால அனுபவத்தை வைத்து பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தேகம்தான்.
இப்போ ஜிஎஸ்டி எல்லாம் எப்படி சார் இருக்க போகுது? ஏன்னா கூட்டணி கட்சியோட இதில் தான் இந்த வாட்டி அந்த ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. நிறைய மாநிலோட பிரச்சனையும் ஜிஎஸ்டி தான். ஏன்னா மாநில வரி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மத்திய வரியோட அதிகமாக இருக்குது, அப்புறம் நிறைய பேச்சு அடிபடுது. ஸோ இந்த வாட்டி ஜிஎஸ்டி குறைக்கப்படுமா, இல்லை ஏதாச்சும் வேறுபாடுகள் ஏதாச்சும் இருக்குமா அதில்?
ஜிஎஸ்டி வந்த பிறகு சரக்குகள் சேவைகள் மீது வரி போடும் உரிமையை மாநிலங்கள் முற்றிலுமாக இழந்துருச்சு. இது எவ்வளோ பெரிய கொடுமைன்னு யோசிச்சு பாருங்கள். அதாவது 4 ஐட்டம் இருக்குது.
பெட்ரோல், டீசல், சாராயம், புகையிலை இது மீது மட்டும்தான் மாநில அரசு ஒரு டேக்ஸ் போடலாம். மத்திய அரசு இப்போ இருக்கிறது.
இப்போதைக்கு இருக்குது.
வேறு எந்த பொருள் மீதும் ஒரு மாநில அரசு தன்னிச்சையாக வரி விகிதம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. எல்லா பொருளுக்கும் சேவைகளுக்கும் என்ன வரி விகிதம் என்பதை ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு பண்ணும். நீங்கள் சொல்லுவீங்க, அப்போ அங்கே இருக்காங்கல்ல, அங்கே நம்ம தமிழ்நாடு இருக்குல்ல, ஜிஎஸ்டி கவுன்சிலில் ஆதிக்கம் செலுத்துவது ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு எடுக்கிற முடிவு தான் ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு. அப்போ ஏராளமான மாநிலங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையால் கடும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. சில மாநிலங்கள் பெனிஃபிட் ஆகலாம், பட் இப்போ தமிழகம்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. இது உற்பத்தி பண்ணுற மாநிலம், ஏராளமாக நம்ம பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம், இது எதுவுமே நமக்கு வர்றதில்லை. அப்போது ஜிஎஸ்டி பற்றி ஒன்று மாநிலங்களுக்கான வருமானம் என்ற பிரச்சனை முக்கியமான பிரச்சனை. ரெண்டாவது இது மாநில உரிமையை சம்பந்தப்பட்டது. ஜிஎஸ்டி என்பது மாநில சுயாட்சிக்கு, மாநில வரி வருமானத்திற்கு மிகப்பெரிய எதிர்வினை. ஆகவே அது தடுக்கப்பட வேண்டும். அது இப்போ ஜிஎஸ்டி இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி சந்திரபாபு நாயுடு இருக்கார், நிதிஷ்குமார் இருக்கார், இருப்பாரான்னு தெரியாது, இருக்கார் இப்போதைக்கு. இந்த மாதிரி ஒரு பல மாநிலங்களில் மாற்றுக் கட்சிகள் ஆட்சி செய்யும்போது மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, இப்படி பல இடங்களில் வந்து இவங்க ஈஸியாக திரும்பி வர முடியாது. கர்நாடகா, கேரளா, தமிழ் தென் மாநிலங்களில் இவங்க இல்லை. அப்போது நிச்சயமாக ஜிஎஸ்டி பற்றிய ஒரு முழு விவாதம் நடத்தப்பட்டு அதில் வந்து மாநிலங்களுக்கு வரி போடும் உரிமை மீட்கப்பட்டு ஒன்றிய அரசுடைய தலையீடு குறைக்கப்பட்டு அந்த பகிர்வுமே வந்து மாநிலங்களுக்கு சாதகமாக மாறணும் என்பது என் கருத்து. ஆனால் ஜிஎஸ்டிங்கிற போன்ற ஒரு நேர்முக வரி, மறைமுக வரியை நான் பொதுவாக என்கரேஜ் பண்ண மாட்டேன். நேர்முக வரி முக்கியம். செல்வந்தர்களுமே வரி போடுங்க, பணக்காரங்க மேலே வரி போடுங்க, ஏழை மேலே சுமத்தாதீங்க. ஏன்னா ஏழைக்கு வந்து இது பெரிய சுமை. இப்போது பணக்காரனுக்கு கொசுக்கடி. இப்போ நீங்கள் 5000 கோடி ரூபாய்க்கு ஒரு கல்யாணம் பண்ணுறாரு ஒரு ஆள், அவருக்கு நீங்கள் என்ன ஜிஎஸ்டி போட்டாங்கன்னா புடலங்கா போட்டாங்க ஒன்றும் சூன்னு ஊதிட்டு போயிடுவார். ஆனால் நம்ம சாதாரண தொழிலாளி எப்படி? அப்போ நீங்களே சென்னையில் இருக்கிறீங்க, 4 இடத்துக்கு போய் டிஃபன் சாப்பிட்றீங்க. அப்போ நம்ம வந்து 60 ரூபா பில்லுன்னு பார்த்தா 82 ரூபா வருது. என்னன்னா 12% ஜிஎஸ்டி சார் அப்படிங்கிறான். நாளைக்கு போகிற ரேட்டில் பார்த்தா ஒரு ஃபோட்டோ எடுத்தால் கூட ஒரு ஜிஎஸ்டி குடியான்னு கேட்பான் போட்டிருக்கேன். அதில் இது வந்து இந்த ஜிஎஸ்டி என்பது ஒரு மோசமான மறைமுக வரி. இரண்டாவது அதனுடைய தன்மை என்பது மாநிலங்களுக்கு விரோதமானது. இது ரெண்டுமே வந்து மாற்றப்பட வேண்டும் என்பது எங்கள்
இப்ப கச்சா எண்ணெய், இந்த பெட்ரோலியம், டீசல் இது போன்ற விலைகள் சொல்லப்போனா வந்து கடந்த சில நாட்களாகவே, கடந்த சில வருடங்களாகவே தெரியும், கச்சா எண்ணெய்கள் வந்து வளர்ச்சி கொண்ட போதிலும் நமக்கு வந்து பெட்ரோல் விலையெல்லாம் மாற்றம் கிடையாது. ஆனா இப்ப வீழ்ச்சி அடைஞ்ச போதிலும் மாற்றம் கிடையாது. இது இந்த ஒரு பட்ஜெட் தொடர்ல ஏதாச்சும் மாற்றம் ஏற்படுமா அதுல?
சொல்லிட்டீங்களா நீங்களே? 10 வருஷமாக ஆட்சியில் இருக்கிறாங்க.
அவங்க ஆட்சிக்கு வந்து 2014லேருந்து 16 வரைக்கும் ஒரு 16-18 மாதம் பன்னாட்டு சந்தைகளை கச்சா எண்ணெய் விலை வீழ்ச்சி அடைந்தது. ஒரு பைசா மக்களுக்கு கொடுக்கல. அதை பூரா டீசல் விலையை உயர்த்தி பெட்ரோல் விலையை உயர்த்தி அமுக்கிட்டாங்க. மாநிலங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல. அது பூரா எப்படி பண்ணானுங்கன்னா ரொம்ப விவரமானானுங்க. நீங்கள் எக்ஸைஸ் டியூட்டின்னு போட்டு வாங்கினீங்கன்னா ஷேர் பண்ணணும் மாநிலங்களோட. அப்போ நீங்கள் சர்சார்ஜ்னு போடுங்க, செஸ்ன்னு போடுங்க, மாநில அரசால் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், ஏன் நீ செஸ் சர்சார்ஜ் 10% 20% ஆக்கிட்டேப்பா மொத்த ஒன்று வரி வருமானத்தில். அப்போ இப்படி பல போக்குகள், மாநில விரோத போக்குகள் இருக்குது. இப்போ சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் வெறும் அவங்க மாநில உரிமைகளுக்கு மட்டும் போராடினாங்கன்னா நியாயம் இல்லை. ஒட்டுமொத்தமாக மாநிலங்களின் உரிமைகளுக்கான ஒரு மாற்று வியூகம் இந்தியாவில் அமைக்கப்படணும். அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இஷ்யூலாம் எடுக்கப்படணும் என்பதுதான்.
Middle Class இருக்கிறவங்களுக்கு இந்த பட்ஜெட் தொடர் எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்க போகுது?
அதாவது ஊடகங்களில் என்ன ஹேஷியங்கள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பர்சனல் இன்கம் டேக்ஸில் ஒரு கன்செஷன் இருக்கும், தனிநபர் வருமான வரியில் கொஞ்சம் சலுகை கொடுப்பாங்க. போன வருஷம் கொடுத்தாங்க, அந்த நியூ ரிஜிமில் கொஞ்சம் கொடுத்தாங்க. ஏங்க அதில் ஒரு நியாயம் இருக்கான்னா இருக்குது. ஏன்னா விலைவாசி ஏறிட்டு இருக்குது, அதுக்கேற்ற அளவுக்கு பஞ்சப்படிலாம் உயரலை. பட்டு இந்த செக்ஷன் என்னை பொறுத்தவரையில் வேலைக்கு போய் சம்பாதிச்சு உழைக்கிறாங்க. ஆகவே அவங்களுக்கு சலுகை கேட்பதில் ஒரு நியாயம் இருக்குது. வெறும் சொத்தை வச்சுலாம் அவங்க வந்து சம்பாதிக்கலை. பட் இது ஒரு ப்ரையாரிட்டியாக என்ற கேள்வி வருது. உண்மை நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த செக்ஷனுக்கு ஜிஎஸ்டி விகிதங்களை குறைச்சாலே ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நேர்முக வரிகளை குறைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நேர்முக வரி கட்டலாம். இப்போ நான்லாம் வந்து வருஷா வருஷம் நேர்முக வரி கட்டிடுவேன். ஏன்னா நான் அரசாங்கத்தை எதிர்த்து வேறு பேசிட்டு இருக்கிற ஆள். அதனால் வந்து கரெக்டாக இருக்கணும்னா கட்டிடுவேன். கட்டுறது எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா கொஞ்சமாவது மக்களுக்கு கல்விக்கு இதுக்கு போட்டோமேன்னு. அதே Middle Class கிட்ட விலைவாசி உயர்வுக்கு ஒரு காம்பன்சேஷனாக அவங்களுக்கு தேவைப்படுது. ஆகவே இந்த ப்ராக்கெட் க்ரீப்னு சொல்லுவாங்க. விலைவாசி ஏற ஏற சம்பளம் கூடி போகுது, அப்போ நீங்கள் அடுத்த ப்ராக்கெட்டுக்கு வந்துடுறீங்க, அப்போ ரேட்டு உயர்ந்து போகுது. போன வருஷம் அதுக்கு ஒரு முயற்சி பண்ணாங்க, ரொம்ப வருஷம் ப்ராமிஸ் பண்ணிவிட்டு. ஸோ இந்த பட்ஜெட்டில் பெருமளவுக்கு தனிநபர் வருமான வரியில் அவங்க கன்செஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா அவங்க வந்து டைட்டாக பட்ஜெட் வச்சுருக்காங்க. பட் அது ஒரு நியாயம் இருக்குது, அதை பரிசீலனை பண்ணலாம். பட் அது ப்ரையாரிட்டியாக நான் பார்க்க மாட்டேன். எனக்கு ப்ரையாரிட்டி வந்து ஏழை எளிய மக்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு. ஏழைங்கிறனால மட்டும் இல்லை, இந்த நாட்டின் செல்வங்களை உருவாக்குறவங்க அவங்க. அவங்கள வஞ்சித்துட்டு நீங்கள் வந்து ஒரு வளர்ச்சி பாதையை பின்பற்றினீங்கன்னா அப்போ அந்த மக்கள், விவசாயிகள், தொழிலாளிகள், கிராமப்புற உழைப்பாளிகள், கைவினைஞர்கள், முறைசாராத்துறை தொழிலாளர்கள், ஆலை தொழிலாளிகள், அப்புறம் Middle Class, இந்த செக்ஷன் எல்லாமே உழைத்து பிழைக்கிறவர்கள். இவங்க எல்லாருக்குமே வந்து பட்ஜெட்டில் நியாயமான ஒரு என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டால் நல்லது. ஆனால் அது எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கூட இல்லை.
கடந்த சில வருடங்களாக பார்க்க முடியுது, ஒவ்வொரு ஆண்டும் வந்து பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் போது வந்து ஒரு குறிப்பிட்ட அதிகபட்ச தொகை வந்து பாதுகாப்புத்துறை இதுக்கெல்லாம், ஊரகத்துறை இதுக்கெல்லாம் ஒதுக்குவாங்க. இந்த வருஷம் அதுமாரி ஏதாச்சும் புதுசாக அதில் ஏதாச்சும் பார்க்கலாமா சார்? இந்த
இல்லை, அதாவது நீங்கள் இந்த பட்ஜெட் அலோகேஷன் இருக்குது பாருங்கள், செக்டர்ஸுக்கு பட்ஜெட்டில் ஒரு ஃபிகர் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு எஸ்டிமேட் தான், என்ன செய்ய போகிறோம் இப்போ ஒரு அனுமானிக்கிறாங்க. ஒரு ஆண்டு கழித்து அடுத்து இப்போ போன ஆண்டு பட்ஜெட் போடும்பொழுது முந்தின ஆண்டை பற்றி சொல்லியிருப்பாங்க. இப்போ போடும்பொழுது பழைய இந்த ஆண்டு என்னாச்சுன்னு சொல்ல போகிறாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் பிரமாதமாக அவங்க வந்து ஒரு துறைக்கும் எக்ஸ்ட்ராவெல்லாம் கொடுக்கல. நிறைய பேசுவாங்க. இப்போ நீங்கள் விவசாயமாக எடுத்துங்களேன், பட்ஜெட்டில் அதிகம் பேசப்படுறது விவசாயம், மிக குறைவான ஒதுக்கீடு பெறுவது விவசாயம். விவசாயம் ஊரக வளர்ச்சி சேர்த்து சொல்லும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியுது தொகை. ஆனால் இந்திய மக்களில் ஒரு 70% கிராமங்களில் இருக்காங்களே, அது இந்த கோவிடுக்கு பிறகு டவுனில் இருந்தவங்களும் பாதி பேர் கிராமத்துக்கு போயிட்டான். விவசாயத்தில் செயல்படுறவங்க எண்ணிக்கை கூடி போச்சு. கிராமத்தில் விவசாயத்தில் இருந்தவங்க குறைஞ்சு வேறு வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்கல்ல, கோவிடுக்கு பிறகு அது பாதிக்கப்பட்டிருக்க. அப்போது இது வந்து பட்ஜெட் வந்து மத்திய ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் என்பது தேச உற்பத்தி மதிப்பு ஒரு 14-15%, 12% அந்த ரேஞ்சில் இருக்குது, 12 to 14%. ஆகவே ஒரு பெரிய தொகை தான், அது விவாதிக்கணும், அதில் கொஞ்சம் செய்ய முடியும், செய்ய முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு முறிப்பை எடுத்து ஏற்படுத்துகிற மாதிரி எந்த பட்ஜெட்டும் இது வரைக்கும் இந்த ஆட்சிகளில் இருந்ததில்லை. அதுக்கு அடிப்படையான கண்ணோட்டம் மாறணும். பட்ஜெட் என்பது செல்வந்தர்களிடமிருந்து உபரிகளை ஒரு பகுதியாவது கையில் எடுத்து அதை நாட்டு உழைப்பாளி மக்களின் நலனுக்கு, ஆரோக்கியத்துக்கு, கல்விக்கு, சுகாதார கட்டமைப்பிற்கு, கட்டமைப்புனா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் மட்டும் இல்லை, விவசாயிக்கு வந்து மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு ரோடு போடுங்க, பாசனத்தை மேம்படுத்துங்க, அப்படிப்பட்ட விஷயங்கள். அல்லது இப்போ வந்து இயற்கை சீற்றங்கள் அதிகமாகிட்டே இருக்குது. தமிழ்நாட்டுக்கு 8 தடவை வந்தார் பிரதமர் தேர்தலும் போது. வெள்ளம் வந்தபோது யார் வந்தாங்க? வந்தாங்களா? எனக்கு தெரியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு முரண்கள் இருக்குது. அப்போது மாநிலங்களுக்கு கூடுதல் பணத்தை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க உள்ளாட்சி அமைப்புகளோட பகிர்ந்து கொண்டு கூடியவருக்கும் செலவுகளை கீழே கொண்டுட்டு போகணும். அந்த முடிவுகளை எடுக்கிறவங்க மக்கள் கிட்ட நெருக்கமாக இருக்கணும், மக்கள் அதை கண்காணிக்கிற இடத்துல இருக்கணும். அப்படி ஒரு ஜனநாயகத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும். அது இந்த பட்ஜெட்லாம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க கார்ப்பரேட் ஆதரவு பட்ஜெட் தான் இருக்கும். பசப்பு வார்த்தைகள் நிறைய இருக்கும். திருக்குறளை வழக்கம் போல் ஒன்று ஒரு மேற்கோள் காட்டுவாங்க, இல்லை அவங்க ஹிந்தியில் ஏதாவது ஒரு ஒன்று சொல்லி ஆகணும்ல அது சொல்லுவாங்க, நமக்கு புரியாமல் தான் கேட்டுக்கிட்டு இருப்போம். பட் உள்ளடக்கத்தில் இந்த ஒன்றிய அரசினுடைய தன்மையை பார்க்கும்பொழுது அது பெருமுதலாளிகள், பன்னாட்டு முதலாளிகள், இந்தியாவினுடைய பெரும் கிராமப்புற செல்வந்தர்களுக்கு ஆதரவான அரசு. அந்த தன்மையை தக்க வைக்கிறதுக்கு உழைப்பாளி மக்களை மதம் சொல்லி சாதி சொல்லி பிரிக்கின்ற ஒரு அரசு, இவங்கள்ட்ட நான் நல்லது எதிர்பார்க்கலை, மன்னிக்கணும், அப்படிதான் என் கருத்து.
இந்த Middle Class வந்து upper middle class, lower middle class எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. ரொம்ப அத்தியாவசிய தேவையான பால், உணவு, அதுக்கப்புறம் வந்து சிலிண்டர், மின்சாரம், இது எல்லாமே வந்து ஒவ்வொரு அட்டவணைப்படியும் நம்ம பண்ணியிருக்கோம்.
கரெக்டாக
இது எல்லாமே வந்து விலையேற்றத்தை நோக்கி மட்டும்தான் சென்றுட்டு இருக்கு. ஆனா தேர்தல் குறிப்புகள்ல வந்து பாஜக வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசு மத்திய ஆட்சியாக திரும்ப வந்தா நாங்கெல்லாம் குறைச்சிருவோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த பட்ஜெட் தொடரில் அதுல பத்தி ஏதாச்சும் இருக்குமா?
எதையும் குறைக்க மாட்டாங்க. நீங்கள் வேறு. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து 7% க்ரோத்தில் இருக்கிறோம், அதனால் நம்மளோட அரசாங்கத்துக்கு கொஞ்சம் வருமானங்கள் கூடுதலாக வந்து அரசாங்கம் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க காலங்களில். ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டு படுத்துருச்சு. இப்போ நீங்கள் இந்தியாவுடைய ஜிடிபி அனலைஸ் பண்ணிங்கன்னா ப்ரைவேட் கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் வீக்காக இருக்குது, பலவீனமாக இருக்குது. ஏன்னா மக்கள்கிட்ட காசு இல்லை, காசு பூரா ஒரு பக்கம் போகுது, உழைப்பு பூரா மறுபக்கம் இருக்குது. அப்போ அந்த மக்கள்கிட்ட காசு இல்லை. அப்போ இந்த பணம் பூரா குவியுது ஒரு பெரும் கம்பெனிகள்கிட்ட, பன்னாட்டு கம்பெனிகள்கிட்ட, செல்வர்கள்கிட்ட. அது பூரா மார்க்கெட்டுக்கு டிமாண்டாக கிராக்கியாக வரமாட்டேங்குது. அது வெளிநாட்டு பொருள் மீது செலவழிக்கப்படுது, இங்கே உள்நாட்டு பொருள் மீது செலவழிக்கப்படலை. அப்போது இது இந்த பட்ஜெட்டில் அதையெல்லாம் மாற்றணும் என்ற முனைப்பு இந்த ஒன்றிய அரசுக்கு இருக்காது. அவங்க ஒன்று வந்துட்டாங்க ஆட்சிக்கு, நான் 5 வருஷம் நம்ம தானே புறவை பார்த்துக்குவோம், என்னெல்லாம் பேசினாங்க அதெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு எலெக்ஷன் கமிஷனுடைய உதவியோடு நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம்ல. ஒன்றிய அரசு 10 ஆண்டு செயல்பாடு என்பது நம் மக்களுக்கு சாதகமாக அது செயல்படும் என்ற நம்பிக்கையை ஊட்டுவதாக இல்லை என்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும்.
உங்கள் கருத்துக்களை எங்களோட பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.